ஹே கைஸ், இந்த ஸ்கூலுக்கு ஒரு புதுசாக ஒரு டீச்சர் வருவார். ஆனால் ஆல்ரெடி அந்த ஸ்கூலில் வேலை செஞ்ச ஒரு டீச்சர் வந்து அந்த ஸ்கூலுக்கு வெளியே நின்று ஏதோ பேய் பங்களாவை பார்க்குற மாதிரியே பயந்து பார்த்துட்ருப்பாரு. இந்த புது டீச்சரும் போயிட்டு, என்னப்பா உங்களுக்கு இப்படி வேர்த்து ஊற்றுது அப்படின்னும் போது, உள்ளே இருக்கிறதெல்லாம் பசங்கள்லாம் நினைக்கிறீங்க, எல்லாம் பிசாசுங்க, இதுங்கள்ட்ட போகாதீங்க, தயவு செஞ்சு இப்படியே போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய டீச்சர்கிட்ட சொல்லுவார். ஆனால் அந்த புது டீச்சரா எல்லாம் நான் பார்த்துப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு உள்ளே போயிடுவார். இவர் உள்ளே போயிட்டு இருக்கும்போது அந்த பழைய டீச்சராக ஒரு கொடையை எடுத்துகிட்டு வந்து டக்குன்னு அந்த புது டீச்சர் முன்னாடி நீட்டுவாரா. பார்த்தா மேலே இருக்கிற பசங்கள்லாம் ஃபுல்லாக தண்ணி எடுத்து ஊற்றுங்க. அதே பக்கம் சைடாக திரும்பினா வாட்டர் கன் வச்சுலாம் சுடுங்களா, இதுலேருந்து தப்பிச்சண்டா சாமின்னு சொல்லிட்டு அவர் பாத்ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் போவார். உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் பசங்க போகிற ரெஸ்ட் ரூமில் நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாரை போட்டு பயங்கர சேட்டைத்தனம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த சாரா இதுங்கள்ட்ட தப்பிச்சா போதும்டா சாமின்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்கும்போது பிரின்சிபல் வெளில வர்றதை பார்த்துட்டு அந்த பசங்க பயந்தடிச்சிட்டு போகும். தெய்வமே எப்படியோ காப்பாற்றிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்தா தான் தெரியுது அந்த பிரின்சிபலே பேண்ட் இல்லாமல் நின்றுட்டு இருக்கிறாரு. அந்த சைடு பசங்க வேற ஒடியாருமா. இதை பார்த்துட்டு அந்த பிரின்சிபலா நீ எப்படியோ போய் பொழைச்சு போ, நான் தப்பிச்சா போதும்டா சாமின்னு சொல்லிட்டு அந்த சாரை வாஷி தள்ளிட்டு அவர் மறுபடியும் கதவு சாத்திப்பார் உள்ளே போயிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் தான் காட்டுவாங்க, எவ்வளோ சேட்டை பண்ணாலும் நான் இந்த ஸ்கூலை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்களுக்கு ஏற்ற மாதிரியே இவரும் இருக்க ஆரம்பிச்சிருவார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.